பல கனவுகளோடு புது மருமக லதா புகுந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சா. ஆனா அவளுடைய கனவுகள் எல்லாம் கலைஞ்சு போகும் விதமா நடந்தது. அன்னைக்கு காலையில, யா லதா, சீக்கிரமா எழுந்திருச்ச மொற வாசல் பண்ணி கோலத்தை போடு அப்படின்னு மாமியார் லக்ஷ்மி லதாவுடைய ரூமுக்கு முன்னாடி நின்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்ப லதா எழுந்திருச்சு வெளியே வந்தா. அத்தை, ரொம்ப இருட்டா இருக்கு, அதனால கோலத்தை கொஞ்சம் நேரம் கழிச்சு போடுறனே. என்ன நீ இப்படி சாக்கு சொல்லிக்கிட்டு இருக்க? வீட்டுக்கு வந்த மருமக நேரமா எந்திரிச்சு மொற வாசல் செய்யணும்னு தெரியாதா? உங்க வீட்ல இதெல்லாம் சொல்லி தரலையா என்ன அப்படின்னு ரொம்ப எரிச்சலா பேசினாங்க. வேற வழியே இல்லாம மாமியார் சொன்ன வேலைய செய்துட்டு ஆபீஸ்க்கு போக ரெடியாக உள்ள வந்தா லதா. அப்போ ரமேஷ்,
என்ன லதா, இவ்வளவு சீக்கிரமா எந்திரிச்சிட்ட?
நான் எங்கெங்க எந்திரிச்சேன், உங்க அம்மா தான் என்னை சீக்கிரமா எழுப்பி விட்டாங்க. மொற வாசல் செய்யணுமா?
அதெல்லாம் வேலைக்காரி பொன்னி தான் செய்துட்டு வந்தா. ஆனா கொஞ்ச நாளா இந்த பொன்னியையும் காணோம்.
நான் தான் வந்துச்சேனே, எதுக்கு இன்னொரு வேலைக்காரின்னு உங்க அம்மா நினைச்சிருப்பாங்களோ என்னமோ.
அப்படியெல்லாம் சொல்லாத லதா, அம்மா வயசானவங்க, அப்படியெல்லாம் நினைக்க மாட்டாங்க. அவங்க ரொம்ப நல்லவங்க.
சரிங்க, நான் ஆஃபீஸ்க்கு கிளம்பணும், நான் போய் டிஃபன் செய்கிறேன். லதா சமைக்கிறதுக்காக கிச்சனுக்குள்ள போனா. அப்போ, யா லதா, இந்த பாத்திரத்தை எல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவிடு. அதுக்கப்புறம் நான் சாப்பாட்டுக்கு உப்பை சேர்த்திக்க மாட்டேன். எனக்கு சமைக்கும் போது உப்பு இல்லாம சமைச்சிடு. ஓ நாத்தனாருக்கு அளவா உப்பு போட்டு சமைக்கணும். அதுக்கப்புறம் ரமேஷுக்கு கம்மியா உப்பு போட்டு சமைக்கணும். புரிஞ்சதா? ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி சமைக்கணும்னு சொன்னாங்க. அத கேட்ட லதாவுக்கு தலையே சுத்தி போச்சு. அத்தை, பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ஸ்க்ரப்பும் லிக்யூடும் கொடுங்கத்த, சீக்கிரமா தேய்ச்சிட்டு நான் ஆஃபீஸ்க்கு கிளம்பணும். என்னத லிக்யூட வேணுமா? வெளியில இருக்கிற விறகடுப்புல சாம்பல் இருக்கு, அதுல சாம்பலை கொஞ்சம் எடுத்துக்கோ. நம்ம வீட்டு தோட்டத்துல தேங்காய உரிச்சு போட்டிருக்கேன், அதுல இருந்து நாரை எடுத்துக்கோ. ரெண்டையும் போட்டு நல்லா தேய். லதாவும் அவங்க அத்தை சொன்ன மாதிரி தோட்டத்துக்கு போய் தேங்காய் நாரைய எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வெளியிருக்கிற அடுப்புல சாம்பலையும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்து பாத்திரத்தை எல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவுனா. அதுக்கப்புறம் சமையல் எல்லாம் முடிச்சு வச்சுட்டு ஆபீஸ்க்கு கிளம்பி போனா.
ஆபீஸ்க்கு போனதும் ஆபீஸ்ல டைப்பிங் வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு ரொம்ப கைவலியோட வீட்டுக்கு வந்தா. அப்போ மாமியார் லக்ஷ்மி, வாமா லதா, இன்னைக்கு என்ன இவ்வளவு லேட்டா வர? வீட்ல எவ்வளவு வேலை கிடக்குது? இல்லத்த, இத்தனை நாளா லீவ் போட்டனால ஆஃபீஸ்ல டைப்பிங் வேலையெல்லாம் நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஓ அப்படியா, சரி சரி பரவாயில்ல. இன்னைக்கு நைட்டுக்கு சப்பாத்தியும் தொட்டுக்க வெஜிடபிள் குருமாவும் பண்ணிடு. அத்தை, கவிதாவை கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொல்றீங்களா? எனக்கு கையெல்லாம் ரொம்ப வலிக்குது அப்படின்னு ரொம்ப பாவமா சொன்னா.
அண்ணி, உங்க வேலையில எதுக்கு என்ன இழுக்கிறீங்க? என்னால அதெல்லாம் செய்ய முடியாது.
காலையில இருந்த சாயந்தரம் வரைக்கும் ஆபீஸ்ல வேலை செஞ்ச அப்பெல்லாம் உனக்கு கைவலி வரல. நான் ஏதாவது சொல்லும் போதுதான் உனக்கு கை வலிக்குது அப்படின்னு எரிச்சலோட சொன்னாங்க மாமியார். மாமியார் சொன்ன மாதிரி உப்பே போடாம சமைச்சும் வச்சா. உப்பே போடாம குழம்பு வச்சாச்சு. அவங்க அவங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டோம், இல்லைனா அதுக்கும் அத்தை ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு குருமாவையும் சப்பாத்தையும் டைனிங் டேபிள்ல கொண்டு வந்து வச்சா. அதுக்கப்புறம் கவிதா சாப்பிடறதுக்காக வந்தா.
என்னது குருமால உப்பே இல்ல, அளவா உப்பு போடணும்னு சொன்னா இவங்களுக்கு புரியாதா என்ன
அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஸ்பூன் உப்பை எடுத்து குருமாவில போட்டு கலக்கினா. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கவிதா தூங்குறதுக்காக போனா. அதுக்கப்புறம் ரமேஷ் ஆபீஸ் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வந்தான்.
ரத்தா, ரொம்ப பசியா இருக்கு, டிஃபன் எடுத்து வை, நான் போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
இதோ எடுத்து வைக்கிறேங்க, கொஞ்சம் அசதியா இருந்துச்சு அதுதான் படுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு லதா டைனிங் டேபிளுக்கு வந்தா. அப்ப லதா மனசுக்குள்ளேயே நினைச்சா, அத்தை எந்த நேரத்துல சாப்பிட்ருப்பாங்களா? ஆ, மணி ஒன்பதாச்சு, அவங்க மாத்திரை வேற போடுவாங்க இல்லையா, கண்டிப்பா சாப்பிட்ருப்பாங்க. சரி, நம்ம குழம்புல உப்பு போட்டு கலக்கிடுவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு லதாவும் குழம்புல உப்பை போட்டு கலக்குனா.
என்ன லதா, குழம்பு ஒரே உப்பா இருக்கு, இவ்வளவு உப்பு போட்டு சமைச்சு வச்சிருக்க
அப்படின்னு ரொம்ப எரிச்சலா திட்டினா. ஐயோ, என்னங்க சொல்றீங்க? அத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அளவா இப்பதான் உப்பு போடுறேன். இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த மாமியார் லக்ஷ்மி வெளியே வந்தாங்க. என்ன லதா, சமாளிக்கிறியா? நான் சாப்பிட்றப்ப கூட குழம்புல உப்பாதான் இருந்துச்சு. அது தெரியாம தூக்க கலக்கத்துல திரும்பியும் உப்பு அள்ளி போட்டிருக்கேன் இல்லத்த, நான் சமைக்கும் பொழுது உப்பே இல்லாம தான் சமைச்சேன். இப்போதான் அவரு சாப்பிடணுங்கிறதுக்காக அளவா இத்தனோண்டு உப்பை எடுத்து போட்டேன். அப்ப நான் உப்பு அள்ளி போட்டேன்னு சொல்ல வரையா? ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் நான் சொல்லல. எப்படி எப்படி உப்பாச்சுன்னு தெரியல.
இந்தா, நீ செஞ்ச குழம்ப கொண்டு போய் குப்பையிலேயே கொட்டு. ரொம்ப பசியோட வந்த, நல்லா செஞ்சு வச்சிருக்க
அப்படின்னு கோவமா பேசிக்கிட்டு அங்கிருந்து போனா ரமேஷ். லதாவுடைய மனசு ரொம்ப கஷ்டப்பட்டது. மறுநாள் காலையில, யார் லதா, இன்னைக்கே வெள்ளிக்கிழமை, தலை முழுகோன்னு விறகடுப்புல எல்லாத்துக்கும் சுடு தண்ணி போட்டுரு. அத்தை, விறகெல்லாம் தீந்து போச்சு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் கேஸ் அடுப்புலயே வச்சுக்கலாமா அப்படின்னு ரொம்ப கெஞ்சலா சொன்னான். தீர்ந்து போச்சுன்னா வாங்கிட்டு வந்து தண்ணிய வை, அதை விட்டுட்டு சாக்கு சொல்றதுலயே இருக்க, இது கூட தெரியாதா உனக்கு அப்படின்னு மாமியார் திட்டவும் லதாவும் ரொம்ப சோகமா கடைக்கு கிளம்பி போனான். வரகையும் மண்ணெண்ணையும் வாங்கிட்டு இருக்கும் பொழுது அப்போ வேலைக்காரி பொன்னி லதாவை பார்த்தா.
பாவம் இந்த பொண்ணு, நல்லா உங்க மாமியார் கிட்ட மாட்டிக்கிச்சு.
ஒரு நாள் வேலைக்காரி பொன்னி லதாவுடைய அம்மாவை மார்க்கெட்ல பார்த்தா. அப்போ லதாவுடைய அம்மா, ஏமா பொன்னி எப்படி இருக்க, என் பொண்ணு லதா எப்படி இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே பொன்னிக்கு ஒண்ணுமே புரியல.
என்னம்மா உங்க பொண்ணை பத்தி என்கிட்ட கேக்குறீங்க?
என் பொண்ணு வீட்டுல தானே நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, அதனாலதான் கேட்டேன்.
என்னம்மா உங்களுக்கு விஷயமே தெரியாதா? உங்க பொண்ணு என்னைக்கு அந்த வீட்டுக்கு மருமகளா வந்தாலோ அன்னைக்கே என்னை வேலைய விட்டு அனுப்பிட்டாங்க.
என்ன சொல்ற பொன்னி, உன்னை வேலைய விட்டு அனுப்பிட்டாங்களா? அப்போ வீட்டு வேலையெல்லாம் செய்யறது யாரு?
வேற யாரு, உங்க பொண்ணு தான். இன்னைக்கு காலையில கூட மார்க்கெட்ல உங்க பொண்ணை பார்த்தேன். விறகு கட்டையும் மண்ணெண்ணையும் வாங்கிட்டு தூக்க முடியாம தூக்கிட்டு போச்சு அந்த புள்ள. பார்க்கவே பாவமா இருந்துச்சு.
என்ன சொல்ற பொன்னி, விறகு கட்டையில சமைக்கிறாளா? ஏன் கேஸ் தீந்து போச்சா என்ன?
நீங்க வேறமா, உங்க பொண்ணு விறகடுப்புல தான் சுடுதண்ணி வைக்கணும், சாம்பல்ல தான் பாத்திரம் தேய்க்கணும். அது மட்டும் இல்லம்மா, மூணு வேளைக்கு மூணு விதமா சமைக்கணும். இன்னும் நிறைய இருக்கு சொல்றதுக்கு
அப்படின்னு பொன்னி சொல்லவும், நீதான் வேலைய விட்டு நின்னுட்டியே, அங்க நடக்கிறதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? நீ சொல்றதெல்லாம் நான் எப்படி நம்புறது?
அப்படின்னு சந்தேகமா கேட்டாங்க லதாவுடைய அம்மா.
எம்மா, நான் அந்த வீட்டில் ஆறு மாசமா வேலை செஞ்சிருக்கேன். அந்த அம்மாவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லம்மா, உங்க சம்மந்தி வீட்டுக்கு எதிர் வீட்டில் தான் நான் இப்ப வேலை செஞ்சுட்டு இருக்கேன். உங்க பொண்ணு படுற அவஸ்தைய தினமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
அத கேட்டோன்ன லதாவுடைய அம்மா, இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டற, என் பொண்ணு வாழ அனுப்புனா இப்படி வேலைக்காரியாக்கி வச்சிருக்காங்களே அப்படின்னு கோபமா சொல்லிட்டு அங்கிருந்து போனாங்க. நாட்களும் ஓடி போனது. அன்னைக்கு லதா ஆபீஸ்ல இருந்து ரொம்ப டயர்டா வீட்டுக்கு வந்தா. அப்போ மாமியார், வாமா லதா, நீ ஆபீஸ்ல இருந்து ரொம்ப டயர்டா வந்திருப்ப, உனக்கு சூடா டீ போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு மாமியார் ரொம்ப பரிவோட பேசுனாங்க.
அண்ணி, இன்னைக்கு சமையலெல்லாம் நானே பாத்துக்கிறேன். நீங்க ரொம்ப டயர்டா வந்திருக்கீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க
அப்படின்னு நாத்தனார் கவிதா சொல்லவும் ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. அதுக்கப்புறம் மாமியார் லதாவிடம் நைஸா பேச ஆரம்பிச்சாங்க. யாமா லதா, எனக்கே உனக்கு சம்பளம் நாளு தானே, சம்பளம் வந்துருச்சாமா? ஆமா அத்தை, என் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துருச்சு, அத ஏடிஎம்ல இருந்து எடுத்துட்டும் வந்துட்டேன். இந்தாங்கத்த ஏன் சம்பள பணம் அப்படின்னு சொல்லி சம்பளத்தை மொத்தமும் மாமியார் கிட்ட கொடுத்தா லதா. அப்போ லதாவோடைய அம்மா ரொம்ப கோவமா பக்கத்து வீட்டு மாமியோட உள்ள வந்தாங்க. வாங்க சம்பந்தே வாங்க, எப்படி இருக்கீங்க? நான் நல்லாதான் இருக்கிறேன். இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், என் பொண்ணு புகுந்த வீட்டுல நல்லா வாழறாளா இல்லையான்னு பார்க்க வந்தேன். என்னம்மா வந்ததும் வராததுமா என்னம்மா மாதிரி பேசுற? எல்லாம் தெரிஞ்சுதாண்டி பேசுறேன், நீ கொஞ்சம் சும்மா இரு. இங்க என்னென்ன கொடுமை நடக்குதுன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டியா? என்ன சம்மந்தி சொல்றீங்க? கொடுமையா? அப்படி என்ன கொடுமை பண்ணிட்ட? நீங்க பண்ற கொடுமை இந்த ஊரே பார்த்து சிரிக்குதே. சாம்பல்ல தான் பாத்திரம் தேய்க்கணுமா, விறகடுப்புல தான் சுடு தண்ணி போடணுமா, அது மட்டும் இல்லாம மூணு விதமா சமையலும் செய்யணுமா? இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? என் பொண்ண வாழறதுக்கு அனுப்பிச்சனா வேலைக்காரியா அனுப்பிச்சனா அப்படின்னு ரொம்ப ஆவேசமா பேசவும் அதை கேட்ட மாமியார், என்ன லதா, இந்த வீட்டுல நடக்கிறதெல்லாம் ஃபோன் பண்ணி உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டா இருக்கிற, என்ன பழி தீர்க்கிறதுக்கு இப்படி பண்ணறியா நீ? ஐயோ அத்தை, நான் எதுவும் சொல்லல. அம்மா என்ன பேசுற, ஏதாவது புரிஞ்சுதான் பேசுறியா?
எல்லாம் தெரிஞ்சு தாண்டி பேசுறேன், விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன். இதெல்லாம் உண்மையா இல்லையா முதல்ல அத சொல்லு. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த பக்கத்து வீட்டு மாமி, லதா, நீ வெளியில உட்காந்து அண்டாவையும் சட்டியையும் சாம்பல் போட்டு கழுவுறத நான் என் கண்ணாலேயே பார்த்திருக்கேன். எதுவா இருந்தாலும் மறைக்காம உங்க அம்மா கிட்ட சொல்லு. எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்.
ஐயோ போதும், ரெண்டு பேரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா? யாரும் என்ன கொடுமைப்படுத்தல. உன் கைய பார்த்தாவே தெரியுதே கொடுமைப்படுத்துறாங்களா இல்லையான்னு. அம்மா, நீ சொல்றதெல்லாம் உண்மைதான். என் மாமியார் சாம்பல் போட்டுதான் பாத்திரத்தை எல்லாம் கழுவ சொல்றாங்க. அது கிருமி நாசினி, அது நல்லது தானே. நைட்ல சப்பாத்தி தான் பண்ண சொல்றாங்க, அது எங்க ஆரோக்கியத்துக்காக. அது மட்டும் இல்ல, விறகடுப்புல சுடுதண்ணி போட சொல்றாங்க, அது கேஸ மிச்சம் பண்றதுக்காக அப்படின்னு லதா சொல்லவும்,
ஏமா லதா, உன் சம்பள பணத்தை பூரா உன் மாமியார் இடுப்புல சொருகி வச்சிருக்காங்களே, அதுக்கு என்னம்மா அர்த்தம்?
மாமி, சம்பளம் வாங்கினா பெரியவங்க கையில கொடுக்கறது வழக்கம். கல்யாணத்துக்கு முன்னாடி என் அம்மா கையில சம்பளத்தை கொடுக்கலையா, அது மாதிரி தான் இதுவும். இதையெல்லாம் வெளியே நின்னு கவனிச்சு கொண்டிருந்தான் ரமேஷ்.
அத்தை, நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுட்டு இங்க வந்திருக்கீங்க. நீங்க சொல்ற மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தா கண்டிப்பா லதா என்கிட்ட சொல்லியிருப்பா. நீங்க அடுத்தவங்க சொல்றத வச்சு இங்க வந்து மனச குழப்பி விடாதீங்க
அப்படின்னு ரமேஷ் சொல்லவும், அப்படியா மாப்பிள்ள, என்ன மன்னிச்சிடுங்க, நான் தான் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு லதாவுடைய அம்மாவும் பக்கத்து வீட்டு மாமியும் அங்கிருந்து கிளம்பி போனாங்க. லதா, என்ன மன்னிச்சிடுமா, உன்னை எப்படியெல்லாம் வேலை வாங்கியிருக்கேன். ஆனாலும் உங்க அம்மா முன்னாடியும் பக்கத்து வீட்டு மாமி முன்னாடியும் என்ன விட்டு கொடுக்காம பேசியிருக்க அப்படின்னு ரொம்ப மனசு வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்டாங்க மாமியார். அத்தை, மன்னிப்பெல்லாம் எதுக்கு? நீங்க எனக்கு எது சொன்னாலும் அது நல்லதுக்கு தான் இருக்கும். நான் பிறந்த வீட்ல எனக்கு எதுவுமே சொல்லித்தரல, செல்லமாவே வளர்த்துட்டாங்க. இங்க வந்துதான் எல்லாத்தையும் கத்துக்கிட்டேன். அப்ப ரமேஷ்,
அப்போ அம்மா உன் சம்பள பணத்தை வாங்கினாங்கன்னு சொன்னாங்களே, அது உண்மையா?
ஆமா ரமேஷ், லதா கிட்ட இருந்து பூரா சம்பளத்தையும் வாங்கி வச்சது உண்மைதான். அதெல்லாம் செலவுக்கு இல்லப்பா, சேமிப்புக்கு தான்.
அதுக்கப்புறம் நாத்தனார் கவிதா,
அண்ணி, இனி நானும் வேலைய கத்துக்கிறேன். உங்களை எதிர்த்தெல்லாம் பேச மாட்டேன். என்னையும் மன்னிச்சிடுங்க
அப்படின்னு கவிதாவும் மன்னிப்பு கேட்டா. ஆமா ஆமா, இனி எல்லா வேலையையும் மூணு பேரு பகிர்ந்தே செய்யுவோம். இவங்கெல்லாம் இப்படி பேசுறத பார்த்த உடனேயே லதாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. வாழ்க்கையில பொறுமையா இருந்தா கண்டிப்பா வெற்றி கிடைக்கும், இந்த லதாவை போல. இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிவசாமி தன் மகள் கல்யாணத்துக்கு அழைப்பிதழ் கொடுத்த உறவினர்களே வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனாலும் அவருக்கு இன்னும் பணம் ரெடியே ஆகல.
இன்னும் பணம் கைக்கே வரல. கடைசி நேரத்துல நான் யார்கிட்ட போய் கேட்பேன்?
ஒரே யோசனையா வீட்டுக்கு வந்தாரு சிவசாமி. வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனேயே சம்மந்தியமா உட்காந்துட்டு இருந்தாங்க.
வாங்க சம்மந்தி, ஏதாவது முக்கியமான விஷயங்களா?
பதட்டத்தோட கேட்க, சம்மந்தி உங்களுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன். கல்யாண வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு சம்மந்தி. ஏதாவது சாப்பிட்றீங்களா?
அதெல்லாம் இருக்கட்டும், நான் லிஸ்ட் அனுப்பிச்சனே பாத்தீங்களா?
பார்த்தோம் சம்மந்தி, நீங்க லிஸ்ட்ல கொடுத்த எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
கவலைய மறந்து சொல்லிட்டு இருந்தாரு. இங்க பாருங்க சம்மந்தி, லிஸ்ட்ல கொடுத்ததை எதையும் தரணும்னு அவசியம் இல்லை. உங்களால முடிஞ்சதை மட்டும் செய்யுங்க, அது போதும். சம்மந்தி அம்மா சொன்னதை கேட்ட உடனே சிவசாமிக்கு ரொம்ப ஆச்சரியம். கல்யாணத்தை கூட ரொம்ப சிம்பிளா கோவில்ல வச்சுக்கலாம், அது போதும், எதுக்கு அதிகமா சிரமப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தி அம்மா அங்கிருந்து போனாங்க. சிவசாமிக்கும் பார்வதிக்கும் ஒண்ணுமே புரியல. சில தினங்கள் இப்படியே போய்கொண்டு இருந்தது. வீட்ல கல்யாண விழா களை கட்டியது. சிவசாமியின் பெரிய மகள் ஆனந்தியும் தன் குழந்தைய கூட்டிட்டு வந்திருந்தா. அப்பா இந்தாங்க, பத்து மாசம் எனக்கு வர வேண்டிய உரிமை தொகை, இத தங்கச்சி கல்யாணத்துக்கு வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லப்பா, என் மாமியார் வீட்டு சார்பாக கொஞ்சம் பணமும் கொடுத்துருக்காங்க, இத கல்யாண செலவுக்கு வச்சுக்கோங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்க உள்ள இருந்து சிவசாமியோட அம்மா கண்ணம்மா வந்தாங்க. கண்ணம்மாவை பார்த்த உடனே சிவசாமிக்கு கண்ணுல இருந்து தண்ணியே வந்துடுச்சு.
சாமி, எப்படிப்பா இருக்க?
என்னாலதான் இங்கேயும் அங்கேயும் அலைய முடியாது, நீ இந்த அம்மாவை தான் வந்து பார்க்கலாம்ல. ரொம்ப மனம் கலங்கி பேசினாங்க கண்ணம்மா.
நான் தான் இங்க நில விஷயமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன் பேத்தி கல்யாணத்துக்கு நீ தானே முன்னாடி நிக்கணும்.
தப்பா எடுத்துக்காதம்மா, என்ன மன்னிச்சுக்கோ
அப்படின்னு மன உருகி சிவசாமி சொல்ல, ஆமா அது சரி, என்னமோ நிலமும் பேப்பரும் சொன்னியே, அது என்னது?
அதாம்மா, அப்பாவோட நிலம் கொஞ்சம் விற்காம இருக்கு. அதுக்கும் பேப்பரும் இல்லை, அது தொலைஞ்சு போயிடுச்சு. அதுக்காகத்தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க கூடாதாப்பா? பணத்துக்காக இவ்வளவு கஷ்டப்படுறியே, இனி நீ கஷ்டப்பட வேண்டாம்ப்பா. அந்த பேப்பர் எல்லாம் என்கிட்ட தான் இருக்கு.
என்னம்மா சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஆமாப்பா, அந்த காலத்துல வாங்கி போட்ட நிலம், பிள்ளைங்க அதை வித்துடுவாங்கன்னுட்டு உங்க அப்பா ரொம்ப கவலையா இருந்தாரு. எங்க பிள்ளைங்க பிரிவு பிரச்சனை வந்துருமோ நினைச்சு அதோட ஒரிஜினல் பத்திரத்தை என்கிட்ட தான் கொடுத்து வச்சிருந்தாரு. நானும் பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெட்டியில வச்சு அதை அந்த நிலத்திலேயே புதைச்சி வச்சிட்டேன். அதுக்கு அடையாளமா ஒரு மரத்தையும் நட்டி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சிவசாமி அவங்க அம்மாவை அழைச்சிக்கிட்டு அந்த விவசாய நிலத்துக்கு போனாரு. அங்க போய் தோண்டி பார்க்கும்போது அங்க ஒரு மரப்பெட்டி இருந்துச்சு. அதுக்குள்ள நில பத்திரமும் கொஞ்சம் நகைகளும் இருந்துச்சு. இந்தாப்பா, இதுல என் மாமியாரு எனக்கு போட்ட நகைய கொஞ்சம் இருக்கு. இந்தா, இது உன் பொண்ணு கல்யாணத்துக்கு வச்சுக்கோ. இனி எதுக்காகவும் நீ அலைய வேண்டாம் அப்படின்னு சிவசாமியோட அம்மா சொல்ல, அதை கேட்டதும் ரொம்ப சந்தோஷமானது சிவசாமிக்கு.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். திடீர்னு சம்மந்தி அம்மா வீட்டுக்கு வந்து கல்யாணத்தை சிம்பிளா நடத்தி முடிச்சா போதுன்னு சொன்னாங்களே, அதை கேட்டாதாம்மா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கு.
சிவசாமி அப்படி சொல்றத கேட்ட உடனேயே லதா, அத நான் சொல்றேன்ப்பா, ஒரு நாள் கோவில்ல அவங்கள பார்த்தேன். பொறுமையா நமக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் அவங்க கிட்ட எடுத்து சொன்னேன். அவங்களும் ரெண்டு பெண் பிள்ளைங்களை பெத்தவங்க தானே, நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நாசுக்கா நடந்துக்கிட்டாங்க. லதா தன் மாமியாரை பத்தி ரொம்ப பெருமையா பேசினா. அந்த நிலத்துல நட்டி வச்ச மாமரம் எல்லாம் காய்க்க தொடங்கியது. அந்த வருஷம் சிவசாமிக்கு நல்ல லாபமும் கிடைச்சது. அவர் ஆசைப்பட்ட மாதிரியே அந்த இடத்துல வீட்டையும் கட்டி முடிச்சாரு. ஒரு பிரச்சனை வந்தா அதை நிதானமா யோசிச்சு ஆலோசனை செய்துதான் முடிவெடுக்கணும். இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.